முளைவிட்ட தானியம் இல்லாட்டி முளைக்கட்டிய தானியங்கள்னு சொல்லுவாங்க. அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னா, நம்ம தானியங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை ஒரு நாள் ஃபுல்லாவோ இல்லை ஒரு எட்டு மணி நேரமோ தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வெள்ளை துணியில் சுற்றி தண்ணி இல்லாமல் வச்சிடலாம். அப்படி வைக்கும்போது மறுநாள் செகண்ட் டே பார்க்கும்போது அதில் முளை விட்டுருக்கும், நம்ம இந்த ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி. விளையாட்டு வீரர்கள், விவசாயம் வேலை பார்க்குறவங்க, இல்லை நான் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன், கடினமான வேலை செய்கிறேன் அப்படின்றவங்க, உடலில் சத்து கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க கொண்டக்கடலையை ஊற வச்சு முளைக்கட்டி சாப்பிட்டுட்டு வரலாம். கோதுமையை முளைக்கட்டி சாப்பிட்டுட்டு வரும்போது புற்றுநோய் தாக்கத்தை குறைச்சிக்க முடியும். உடலில் ஒல்லியாக இருக்கேன், இன்னும் கொஞ்சம் வெயிட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எள்ளை முளைக்கட்டி சாப்பிட்டுட்டு வரலாம். சர்க்கரை நோய் இருக்கவங்க சர்க்கரையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா பச்சை பயிரை முளைக்கட்டி சாப்பிட்டுட்டு வரலாம். உடலுக்கு தேவையான சத்து பச்சை பயிரை முளைக்கட்டி சாப்பிட்டுட்டு வரும்போது கிடைக்கும். உடல் எடையை குறைக்கணும், ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க கொள்ளை முளைக்கட்டி சாப்பிட்டுட்டு வரும்போது உடல் பருமன் குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி இருக்கவங்க கொள்ளை முளைக்கட்டி சாப்பிட்டுட்டு வரும்போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். கருப்புளுந்த முளைக்கட்டி சாப்பிட்டுட்டு வரும்போது தாய்மார்களுக்கு பால் சுரப்பை அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் எலும்போட வலிமையையும் அதிகரிக்க செய்யும் இந்த கருப்புளுந்து. முளைக்கட்டிய தானியங்களை அதிகமாக எடுத்துக்கங்க.